RR brothers ஃபேமிலிக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்று ஆஷாட நவராத்திரியின் 10ஆம் நாளுக்கான பூஜை திங்கட்கிழமை மாலை புதன் ஓரையில் 7 மணி முதல் 8 மணிக்குள் அல்லது சந்திரன் ஓரையில் 8 மணி முதல் 9 மணிக்குள் அம்மனுக்கு பஞ்ச அபிஷேகங்களுடன் அவளுக்கு மிகவும் பிடித்த சந்தினாதி தைலம், சாம்பிராணி தைலத்தையும் சேர்த்து அபிஷேகம் செய்திடல் வேண்டும். இந்த ஒவ்வொரு நாட்களும் எந்த இடத்தில் வைத்து வாராகிக்கு பூஜை செய்தோமோ அந்த இடத்தை சுத்தம் செய்துவிட்டு இன்றைக்கான பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். ஒரு வாழை இலையில் மஞ்சள், குங்குமம், அர்ச்சதை, வெற்றிலை, பாக்கு எல்லாம் வைத்து அதன் மீது வாராகியை அமர வைக்க வேண்டும். இன்று வாராகிக்கு மங்களகரமான மஞ்சள் நிற ஆடையை அணிவிக்கலாம். அவளின் முன் இன்று 10 தீபங்களை ஏற்றுவது மிகவும் சிறப்பு. நெய்வேத்தியமாக கிழங்கு, தேன், பழ வகைகள், அவல், பொரி, கடலை, நாட்டு சர்க்கரை, கற்கண்டு வைக்கலாம். அதே போன்று இன்று கட்டாயமாக 10 வகையான நெய்வேத்தியங்களை படைக்க வேண்டும். இன்று சுமங்கலி பெண்களையும் வரவழைத்து பூஜைக்கு பின் நெய்வேத்தியங்களாக வைத்த அனைத்தையும் அவர்களுக்கு மனதார கொடுத்தும் பரிமாறவும் வேண்டும். இன்று முறைப்படி அஷ்டோத்திரம் படித்து முறைப்படி 10 தேங்காய்களையும் உடைத்து 20 வாழைப்பழம் வெற்றிலை வைத்து படைக்க வேண்டும். இன்று பூஜையின் நிறைவாக வாசலில் ஒரு தேங்காயையும் உடைத்திட வேண்டும். ஒரு பூசணிக்காயை வாராகி முன் வைத்து பூஜை செய்யும் போது வாராகியிடம் எங்களின் எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து ஏவல் பில்லி சூனியத்திடம் இருந்து எங்களை காத்து சகல வளங்களையும் தாரும் அம்மா என வேண்டி பூஜைகளை அன்று இரவு முடித்த பின்னர் அடுத்த நாள் காலையில் முச்சந்தியில் அந்த பூசணிக்காயை உடைத்திடல் வேண்டும். 10வது நாள் பூஜையானது வாராகியை சாந்தம் படுத்துவதற்கு செய்யப்படுகிறது. அனைவரும் வெற்றிகரமாக இன்றைய பூஜையை செய்து அவளின் அருளை பெற்றிடுங்கள். இன்றுடன் ஆஷாட நவராத்திரி பூஜைகள் முடிவடைகிறது. மேலும் எங்கள் RR brothers சேனலில் பல சுவாரஸ்யமான வரலாறு சம்பந்தப்பட்ட கதைகளும் ஆன்மீக பகுதிகளும் தினமும் பதிவிடுவோம். அதை அனைத்தையும் அடுத்த வீடியோவில் காண்போம். RR brothers சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிடுங்க. அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.